Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியல் அப்டேட் தான். upcoming shooting ஸ்பாட்லேருந்து சில அப்டேட்ஸ்லாம் ஷேர் ஆகியிருக்கு. நம்ம Karthikraj so அவரோட அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த பிக்சர்ஸை வந்து ஒரு ஃபேன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கார்த்திக்கோட எடுத்த இந்த பிக்சர் ஸோ அது ரொம்ப க்யூட்டாகவே இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த பிக்சர்ஸ் வந்து அப்டேட் ஆகியிருக்கு. அதே மாதிரி ரேஷ்மா சாமுண்டீஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்களோடையும் சேர்ந்து எடுத்த இந்த பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆகியிருக்கு. சில ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ், அதுக்கப்புறம் அப்கமிங் எபிசோடுக்கான, அதாவது அப்கமிங் எபிசோடுக்கும் வரப்போகிற எபிசோடுக்கான ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர்ஸும் வந்து சில அப்டேட் ஆகியிருக்கு. அதையுமே இங்கே அப்டேட் பண்ணியிருக்கேன். இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்க்கும்போது கார்த்திகை தீபம் சீரியலில் ஃபைனலாக வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா சந்திரா, பட் ஒத்துக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கிட்ட சும்மா அப்போ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனோடனே நான் ஏன் வீட்டை விட்டு போகணும், அக்கா வந்து அக்கா விட்டு நான் போக மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்டுருவாங்க. திரும்பவும் வந்து கார்த்திக் மேலே தான் கோவம். ஆல்ரெடி கோவம் இருந்தது தான் திரும்பவும் கார்த்திக் மேலே கோவம் வந்தாச்சு அவங்களுக்கு. இதுக்கெலாம் வே நீ சரிப்பட்டு வர மாட்டே, ஒரு ஆள் இருக்குனா தான் நீ சரிப்பட்டு வருவ அப்படின்ற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி பேசியிருப்பாங்க. அதோட பார்த்திங்கன்னா என் திரும்ப கார்த்திக்கை வந்து திரும்பவும் ஃபோக்கஸ் பண்ணி திரும்ப ப்ராப்ளம் வந்து அந்த மாதிரி சீக்வன்ஸாகவே போயிட்டுருக்கு சீரியல்.
அதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது சீரியலில் ரெண்டு நியூ என்ட்ரிஸ் வராங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரேவதிக்கு பார்த்துட்டு இருக்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி இறக்கியிருப்பாங்க. அவர் பார்த்திங்கன்னா சீரியல் ஆக்டர் ரோஹித். இவர் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கயல் சீரியலில் பார்த்திங்கன்னா சஞ்சுவோட ஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணியிருப்பார். அவர் தான் நியூ என்ட்ரியாக வந்திருக்காங்க. அவரோட சேர்ந்து இன்னொரு நியூ என்ட்ரி, அவர் வந்து டான்ஸ் ஜோடி டான்ஸ் அதெல்லாம் ஆக்ட் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் நியூ என்ட்ரியாக வந்திருக்காங்க. ஸோ எப்படி எல்லாம் இருக்க போகிறாங்க அப்படின்ட்டு காமெடி பீஸ் மாதிரி என்ட்ரி கொடுத்துருக்காங்க ஜாக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அப்கமிங் அடுத்தடுத்து நியூ என்ட்ரி கொண்டு வராங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ சாமுண்டீஸ்வரி சொன்னவங்க இவங்க தானா அப்படின்ற மாதிரி இருக்குது. வேறு ஏதாவது வில்லன் கேரக்டர் சீரியஸான ஃபேஸ்லாம் கொண்டு வருவாங்கன்னு பார்க்கும்போது காமெடியாக ஒரு கேரக்டரை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இதுதான் அப்டேட். உங்களுக்கு அந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோலாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.